வணக்கம் உறவுகளே. என்னடா அக்கா காலையிலே குளிச்சு ரெடியாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? காரணமாக தான் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அண்ணாமலையார் கொடி ஏற்றிட்டாங்களா, 4ஆம் தேதி கொடி ஏற்றுனதாக சொன்னேன். இன்றைக்கி தேதி 6. சரியா? 3 நாள் ஆகுது. என் தம்பி பையனும் என் பையனும் மாலை போடுறாங்க அண்ணாமலையார் கோயிலில் போய். அங்கே இருக்க முருகர் கோயிலில் மாலை போட்டு வர்றதுக்காக போகிறோம். போய் மாலையை போட்டுட்டு முருகரை கும்பிட்டு அண்ணாமலையார் கோயிலில் மெயின் கோபுரத்துக்கு முன்னாடியே முருகர் கோயில் தான் ஃபஸ்ட்டு இருக்குது. நம்ம அங்கே தான் சாமி கும்பிட்டு மாலை போட்டு வர்றதுக்காக போகிறோம். நேற்று கடைக்கு போனேன், காப்பி தூள் வாங்கிட்டு வர்றதுக்கு மறந்துட்டேன். கொசுபத்தி மட்டும் வாங்கிட்டு காப்பி தூளை மறந்துட்டு வந்துட்டேன். அதனால் காலையில் டீ குடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா பொழுதுக்கு காப்பி டீ தான் அதிகமாக போகுது. அதனால் பாலவாக குடிச்சிடணும். லைவில் நோட்டிஃபிகேஷன் போகலைன்னு புலம்பிகிட்டு இருந்தேன். அதுக்கான காரணம் என்னென்னா, ஒன்று காப்பிரைட், 10 காப்பிரைட் இருந்தது. ரெண்டாவது வந்து இன்வைட் பண்ணுறதுக்கு வேற ஒருத்தரோட இமெயிலை போட்டு இன்வைட் பண்ண சொல்லிச்சு. யாரோட இமெயிலை போடுறதுன்னு தெரில. அப்புறம் என்னோடய இமெயில், நானே ஒரு இமெயில், பழைய இமெயில் ஒன்று வச்சுருந்தேன், அது எனக்கு தெரியல. சரியா, நானே ஒரு இமெயிலை போட்டு ஓப்பன் பண்ணிட்டேன். சிக்குமுடிக்காரவங்க வந்துட்டாங்க. அந்த சவுண்டு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு போகிறதுக்கு. சரியா, கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டு மாலையை போட்டு கூப்பிட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். அப்புறம் பெரியவங்கெல்லாம் வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு வீட்டில் இருக்கிற எந்த சாமியாக இருந்தால் என்ன, எல்லாம் ஒன்று தான். நம்ம மனசில் இருக்க பாரத்தை கொண்டு போய் இறக்கி வைக்கிற இடம் பார்த்தியா, அங்கே நிம்மதி கிடைக்குது. ஏன்னா யாரையும் நம்பி இந்த காலத்தில் எந்த விஷயத்தையும் சொல்ல முடியாது. கடவுளை நம்பி நம்ம எவ்வளோ வேணாலும் சொல்லலாம். நிறைய பேர் அது தெரியாமல் ஃப்ரெண்டு, தெரிஞ்சவங்க க்ளோஸாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுறாங்க. அது கடவுள்கிட்ட போய் இறக்கி வைங்க, நிம்மதி சந்தோஷமும் தானாக கிடைக்கும். சரியா?
இனி வியாபாரக்காரவங்களாம் அதிகமாக சுற்றுவாங்க, சிக்குமுடிக்காரவங்களாம். அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லுவாங்க, வீட்டில் இருக்க நம்ம தலையில் இருக்க முடியை வந்து சிக்கு தூக்கி போடுறோம் இல்லையா, அந்த முடியை விற்றா வீட்டில் தரித்திரம் பிடிக்கும்பாங்க. இப்போ அதையே காசாக்கிட்டாங்க. இதை விட இன்னொரு நல்லது சொல்கிறேன் கேளுங்க. முடி அதிகமாக வச்சுருக்கவங்க, தலைமுடி நிறைய இருக்கு இல்லையா, ஹேரு வேஸ்ட்டாக வெட்டி வீட்டில் தூக்கி சிக்கு முடிக்காரனுக்கு போடுறதுக்கு பதில் கேன்சர் பேஷண்ட்டு நிறைய பேர்த்துக்கு தலையில் முடியெல்லாம் கொட்டி போய் கிடக்கும். அவங்களுக்கு விற்று வைக்கிறதுக்காக முடி கேட்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவங்கக்கிட்ட போய் முடியை கொண்டு போய் கொடுங்க. உங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும், அந்த முடிக்கும் பிரயோஜனம் இருக்கும். இந்த மாதிரி காசுக்கு விற்காதீங்க. Yes my advice. சரியா? இனி லைவ் போட்டால் எல்லாத்துக்கும் நோட்டிஃபிகேஷன் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நைட்டே நான் செக் பண்ணிட்டேன், நோட்டிஃபிகேஷன் போயிருக்கு. சரியா? அதனால தான் சொல்கிறேன். அக்கா ஓவராக பேசுகிறேன், பாலை குடிச்சுக்கிறேன், வெயிட் பண்ணுங்க. என்னடா அக்கா ஒன்று துண்டை மேலே போட்டிருக்கு, இல்லைன்னா தலை மேலே கட்டியிருக்கேன்னு நினைக்காதீங்க. தலை குளிச்சதுனால தலையில் கட்டியிருக்கேன். இப்போ புடவை கட்டியிருக்கேன் இல்லையா, தலை காயணும். லூஸ் ஹேர் போட்டால் எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும். எனக்கு முன்னாடியெல்லாம் ரொம்ப சொட்டையாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், இப்போ இந்த இடம் பூரா முடி வருது, தெரியுதா? இந்த பக்கம் சொட்டையாக இருந்தது. அதுக்கு காரணம் பணம் சேர்றது கிடையாது, உடம்புல தேவையான விட்டமின் இல்லைன்னா இப்படி தான் முடி கொட்டும். சரி, கோயிலுக்கு கிளம்பிட்டு முடிஞ்சால் கோயிலுக்கு போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்லோட் பண்ணுறேன். சரியா? ஓகே. 20 நிமிஷம் வீடியோ போட சொல்கிறாங்க கண்டென்ட்டாட்ட பேசி. இனிமேல் டெய்லி ஒரு கண்டென்ட் வீடியோ போடலாம். சரியா? ஏதாவது யோசனை பண்ணுறேன். யூடியூப்புக்குள்ளே வந்தாலே மைண்டு வந்து எல்லாத்தையும் யோசிக்கும் போல வாட்டுது, எல்லாத்தையும் கற்றுக்குது. பரவாயில்ல, நல்லதும் நடக்குது, கெட்டதும் அதில் தான் நடக்குது. நம்ம நல்லதை மட்டும் எடுத்துக்குவோம். சரியா? கெட்டதை கொண்டு வராத அளவுக்கு நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா?
7:15க்கெலாம் ரெடியாக இருக்க சொன்னாங்க எங்கள் தம்பி பையன். இன்னுமே அவன் வரல. நானும் வீடு கூட்டி, வீடு தொடச்சி, வாசலை கழுவி, பாத்ரூமை கழுவி, குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்செலாம் பண்ணிவிட்டு, மேக்கப் பண்ணிவிட்டு, மேக்கப்னால் பெருசாலாம் எதுவும் கிடையாதுங்க. முகத்தை நல்லா ஈரம்லாம் தொடச்சிட்டு இன்றைக்கி லைட்டாக பவுட்ரு அடிச்சிருக்கேன், பொட்டு வச்சுருக்கேன். சுமங்கலி பொண்ணுங்களுக்கெலாம் ஒரு அட்வைஸ், குங்குமத்தை எப்பவுமே இங்கே வைக்காது. பொட்டுக்கு கீழே குங்குமம் இருக்கணும், பொட்டுக்கு மேலே தான் திருநீர் இருக்கணும். அப்படி தான் வைக்கணும். எல்லோரும் இந்த கையில் அள்ளி திருநீர் பூசுவாங்க, நிறைய பேர் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த கையில் அள்ள பூசக்கூடாது, இந்த கையில் தான் பூசணும். சரியா? நீ எல்லாம் அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு ஆகிப்போச்சுங்கிறீங்களா? அப்படி தான். சரி உறவுகளே, பாய். அக்கா கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சுடா. மாலை போட்டு விட்டாச்சு பசங்களுக்கு. சாமி கும்பிட்டு வந்துட்டேன். இதில் என்னன்னா, கோயிலில் நல்லா இருந்தது. வெளியில் தான் தனியாக ஒரு கோயில், சின்ன கோயில். அதில் முருகர் கோயிலில் மாலையை போட்டாச்சு. சூடம் வாங்கி சூடம் பருத்தியாச்சு. அண்ணாமலையார் கோயிலில் முன் கோபுரத்துக்கு முன்னாடி சூடம் ஏற்றி சாமி கும்பிட்டுருந்தாங்க. சாமியும் கும்பிட்டு வந்தாச்சு. பெரிய தெரு, ரெண்டு தெரு ரெண்டு பக்கம். எனக்கு சிங்கண்டா ரெண்டு குழந்தைய அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுமாரி அண்ணாமலையாருக்கு ரெண்டு தேர் ரெடியாக இருக்குது. பெரிய தேர். வீடியோ எடுத்துருக்கேன், அந்த வீடியோ சேர்த்து இதில் ஆட் பண்ணுறேன், பாருங்கள் மக்களே. சரிங்களா? அப்புறமா லைவில் பேசலாம் 11 மணிக்கு. ஓகே, பாய்.